இல்ல. நீ எங்கடா இருக்க?
நற்றுணையாவதும் நமச்சிவாயமே. தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்னுடைய எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக இன்று தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
ஆ, ஆ?
இன்று தைப்பொங்கல். ஸ்ரீ வாரிவள்ளல் அறக்கட்டளை சார்பாக வாரம் ஒரு முறை வியாழக்கிழமை அன்னதானம் போடுவோம்.
என்னது?
அதனால் இன்றைக்கி அன்னதானத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
யார் நம்பர் எனக்கு தெரியலடா.
இது வந்து சிவன் ஆலயம்.
என்ன பேசினானா அவன்?
இது சுமார் ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக போட்டுட்டு வரோம் முருகப்பெருமானே. அதனால் நம்மளால் முடிஞ்ச இன்றைக்கி பொங்கல் நிறைய பேர் சொன்னாங்க வேண்டாம் என்று, இல்லை, இதற்கோஸ்கரமே இந்த குடும்பத்தினர் அப்படின்னா இந்த அறக்கட்டளையில் வாங்கி சாப்பிடக்கூடிய அன்பு சொந்தங்கள் இதுக்குன்னே வருவாங்க அன்னதானத்துக்குன்னே. அவங்களுக்கோஸ்கரம் இன்றைக்கி ஒரு சக்கரை பொங்கலும் ஒரு லெமன் சாதமும் ரெடி பண்ணுறோம். முடிந்தவரை எல்லாத்துக்கும் தானம் வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாடு செய்துள்ளோம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். முடிஞ்ச வரைக்கும் இது செய்து தரணும். இந்த வில்வ மரம் இங்கே சிறப்பாக இருக்கும். வில்வேஸ்வரர், கால பைரவர் கோயில் வேலை நடக்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறோம். உங்களால் முடிந்தால் தானம் செய்யுங்கள், அதுவும் அன்னதானமாக தர்மம் செய்யுங்கள். அம்பாளுடைய சன்னதி.
தண்ணி வச்சுக்கிட்டா?
இவங்க எப்பயுமே நமக்கு அரிசி போட்டு சுத்தமாக நம்ம செய்யக்கூடிய ஒரு இது.
தண்ணி காசு கொடுக்கணும். வீட்டுல நான் புடிச்சுக்கிட்டேன்.
ம் நன்றி.
தண்ணி இல்லைன்ட்டாங்க.
ம் ஓம் நம சிவாய. ஏன்னா எல்லாமே அவங்க அவங்களுக்கு உண்டான வேலைகளை ஒரு சின்ன சின்ன பங்களிப்பை நம்ம செய்வாங்க. நந்தி பகவான், சிவபெருமான். இன்னைக்கு எல்லாத்துக்கும் தை பிறந்தால் வை பிறக்கும். அப்பா சிவபெருமானே நல்ல வழி காட்ட வேண்டும். அம்பாள் மரகதாம்பிகை, உடனூர் மாத்திருபுரீஸ்வரர். இந்த ஆலயத்தில் பழமையான ஆலயம். அதனால் எல்லாரும் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு முடிந்த அளவுக்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அன்னதானம் போடுவதற்கு உங்களால் முடிஞ்ச நல்ல நாள், கல்யாண நாள், பிறந்த நாள், இந்த மாதிரி எல்லா விதமான அன்னதானமும் போட்டு இங்கே தரோம். இந்த கோயில் விஸ்வகர்மா, காயத்ரி அப்படின்னா எல்லாருமே இங்கே பிரதோஷ நாயகர், நடராஜ பெருமான், விநாயக பெருமான், அம்பாள் எல்லாமே இங்கே சிலைகளை விட்டு வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். பெரிய கோவில் அது. அதனால தான் சிவன் கோயிலில் அன்னதானம் போடுறோம். நன்றி. எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாய. நற்றுணையாவதும் நமச்சிவாயமே.